ரஜினியையும் கமலையும் சமீபத்தில் தேசிய விருது வென்ற ஒரு இயக்குனர் சந்தித்து கதை சொல்லியிருப்பதா தகவல்கள் வந்திருக்கு. அவர் சொன்ன கதை ரஜினியையும் கமலையும் இம்ப்ரெஸ் செய்ததா, கதையை கேட்டு அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதைய இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகியிருக்க Thalaivar one seventy three திரைப்படத்தை இயக்கப் போவது யார் என்பது தான் தற்போது மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. சுந்தர்சி இந்த படத்திலிருந்து விலகியதை தொடர்ந்து அவருக்கு பதிலாக இந்த படத்தை இயக்கப் போகும் இயக்குனர் தேர்வு செய்யும் பணியில் ரஜினியும் கமலும் இறங்கியிருக்காங்க. அந்த வகையில் சில தினங்களுக்கு முன்பு கருப்பு பட இயக்குனர் ஆர் ஜே பாலாஜி ரஜினியை சந்தித்து ஒரு கதை சொல்ல இருப்பதா செய்திகள் வந்தன. மேலும் அது விஜய்க்காக அவர் எழுதிய கதை என்றும் தகவல்கள் வந்தது. ஆனால் தற்போது பார்க்கிங் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் ரஜினியையும் கமலையும் சந்தித்து ஒரு கதை சொல்லியிருக்கிறாராம். முழு கதையா இல்லாமல் ஒன்லைன் ஒன்றை ராம்குமார் பாலகிருஷ்ணன் ரஜினியிடம் கூறியதாகவும், Rajini கமலிடம் ராம்குமார் பாலகிருஷ்ணன் அனுப்பி வைக்க அவர் சொன்ன கதை கமலுக்கு பிடித்து விட்டதாகவும் செய்திகள் வருகின்றன. இருவரும் ராம்குமார் பாலகிருஷ்ணனை அந்த ஒரு வரி கதையை டெவலப் செய்யுமாறு கூறியிருப்பதாகவும் தகவல்கள் வந்திருக்கு. இதன் மூலம் Thalaivar one seventy three திரைப்படத்தை ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா ஒரு தகவல் தீயா பரவி வருகிறது. பார்க்கிங் என்ற தேசிய விருது பெற்ற படத்தை கொடுத்த இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் அடுத்ததா சிம்புவை வைத்து ஒரு படத்தை இயக்க இருந்தார். அந்த படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகி பூஜையும் நடந்து முடிந்தது. ஆனால் ஒரு சில காரணங்களால் அந்த படம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து சியாம் விக்ரம வைத்து ராம்குமார் பாலகிருஷ்ணன் ஒரு படத்தை இயக்க உள்ளார் என சொல்லப்பட்டது. ஆனால் அதுவும் நடக்கவில்லை. தற்போது Thalaivar one seventy three மூலம் ரஜினியை இயக்கும் மிக பெரும் வாய்ப்பு ராம்குமார் பாலகிருஷ்ணனுக்கு கிடைக்கும் என பேசப்பட்டு வருகிறது. இது மட்டும் உண்மையா இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா ராம்குமார் பாலகிருஷ்ணன் தரமான ஒரு படத்தை கொடுப்பார் என நம்பிக்கை அனைவரிடமும் இருக்கு. ஆனால் Rajini தற்போது ஒரு கலகலப்பான கமர்ஷியல் படத்தில் நடிக்கவே விரும்புகிறாராம். அதனால தான் சுந்தர்சி போன்ற கலகலப்பான படங்களை கொடுக்கும் இயக்குனரை Rajini தேர்வு செஞ்சார். அப்படி இருக்கையில் ராம்குமாரால கலகலப்பான ஒரு படத்தை கொடுக்க முடியுமா என்ற கேள்வியும் எழுந்து வருது. மேலும் கலகலப்பான படமா இல்லை என்றாலும் ரஜினிக்கு ஏற்றவாறு ஒரு படத்தை அவர் கொடுத்தா போதும். மிக முக்கியமாக நைன்டிஸ் காலகட்டங்களில் வெளியான ரஜினியின் படங்களை போல அவரால் ஒரு படத்தை கொடுக்க முடியுமா என ரசிகர்கள் கேள்வி கேட்டுட்டு வராங்க. ஏனென்றால் Rajini சமீப காலமாக சீரியஸான படங்கள்லேயே நடித்து வருவதனால மீண்டும் முன்பு போல ஒரு சூப்பர் பக்கா கமர்ஷியல் படத்தில் நடிக்க முடிவெடுத்திருக்கார். எனவே அதற்கு ஏற்றவாறு ராம்குமார் பாலகிருஷ்ணன் சிறப்பான ஒரு கதையை கொடுப்பார் என்று நம்பப்படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள்.